அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் கன்னி ராசியில் உள்ள உத்திரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற முழு தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவை நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையுங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்னி அப்படின்னு சொன்னாவே இவங்க தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. யாரையுமே அவ்வளவு எளிதில் நம்பிடவும் மாட்டாங்க. நம்பினாங்களா எக்காரணம் கொண்டும் அவங்க மேலே இருக்கிற அன்பும் பாசமும் குறையாமல் இருக்கும். இவங்களுக்கு டக்குன்னு கோபமும் வந்துடும். ஆனால் கோபத்தில் கட்டாயம் காரணம் இருக்கும். உதவி செய்கிறதுல பெருந்தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. யாராவது உதவின்னு கேட்டு வந்தால் உடனே செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட உதவி பெற்று நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் சிறப்பான பலனையும் பெற்றிருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு யாராவது உதவி பண்ணுறாங்களான்னு கேட்டால் கட்டாயம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இவங்க இருக்கிறதுனால இவங்க இல்லைன்னு சொன்னாலுமே அதை யாரும் நம்ப மாட்டாங்க. அவ்வளவு எப்படி சொல்லணும்னா இவங்களுக்கான ரகசியங்களை காத்திருப்பாங்க. இவங்கக்கிட்ட நம்ம சொல்கிற ரகசியமே காத்து வச்சுருப்பாங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் கிரகநிலை மாற்றங்கள் மூலம் ஏற்படும் சாதகமான மற்றும் பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சரிங்க, அதில் சாதனை புரியக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். சூரிய பகவானால் இதுவரைக்கும் தடைபட்டிருந்த வேலை எல்லாமே விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் கூடிய விரைவில் நடந்து முடியும். இது மூலம் நிறைய சங்கடத்தை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இது, எப்போ தான் நம்ம இந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்போம், முதல்ல முடிப்போமா இல்லையானே சொல்லிட்டு ரொம்பவும் மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது வேலை தடைபட்டிருந்த வேலைகளை கூடிய விரைவில் முடித்து வைப்பதற்கான சிறப்பான அம்சங்கள் நிறைந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டுமான்னு பார்த்தா இல்லைங்க, நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பை பெற போறீங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு வேலையை தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. இப்போ முடியல, அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலான்னு. அந்த தள்ளி போட்ட வேலை எல்லாமே இப்போ நீங்கள் செய்யறதன் மூலம் உங்களுக்கு வெற்றியடையும் வாய்ப்பு நிறையவே உண்டாகும். கடந்த காலகட்டத்தில் போதுண்டா சாமி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. அந்த நெருக்கடிகள் எல்லாமே காணாமல் போகும் ஒரு சிறப்பான மாதமும் இந்த கார்த்திகை மாதம் தான். ஒரு சிலருக்கு எல்லாமே உத்தியோகத்தில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் மூலம் வந்த பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வுகள் கிடைக்கும் மாதமும் இந்த மாதம் தான். ஏன்னா தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் மேற்கொண்டதன் மூலம் ஒரு சில பிரச்சனைகளுமே நீங்கள் உத்தியோகம் செய்கிற இடத்துல ஏற்பட்டிருக்கலாம். கூட பணிபுரியிறவங்களுமே உங்களை தவறாக எண்ணிருக்கலாம். அந்த சூழ்நிலை எல்லாமே மாறும். பிரச்சனைகள் கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும்.
நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களும் பதவி உயர்வும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு கொடுக்கிற பணிகளை சிறப்பாக செய்வதன் மூலம் பலன்களுமே சிறப்பாக அமையும். நீங்கள் செய்கிற வேலையை பார்த்து உங்களோட உயர் அதிகாரிகளுமே திகைத்து போவாங்க. இதன் மூலம் நீங்கள் கேட்டது கிடைக்கும், இடமாற்றமும் உண்டாகும். செல்வாக்கு நீங்கள் பணிபுரியும் இடத்துல உயர்ந்து காணப்படும். உங்களது பணிகளை நியாயமாகவும் சுயமாகவும் நீங்களா செஞ்சு நல்லது எடுக்கும் ஒரு சிறப்பான மாதமும் இந்த மாதம் தான். ஒரு சிலருக்கு எல்லாமே இந்த மாதத்துல புதிய சொத்து சேர்க்கையுமே ஏற்படுங்க. ரொம்ப நாளாக ஏதாவது நிலத்தை வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு கூட ஆசை வச்சுருப்பாங்க. ஆனால் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்தில் எங்கே நிலம் வாங்குறது, பட்ட கஷ்டமே போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ பணவரவு எல்லாமே சீராக இருக்கும். இந்த காலகட்டங்களை நீங்கள் ஆசைப்பட்ட இடம் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அமையும். திட்டமிட்டு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் ஒவ்வொன்றுமே நல்ல முறையில் நடத்தி முடிக்கும் ஆதாயம் காணும் மாதம் இந்த கார்த்திகை மாதம். உங்களோட குடும்ப விஷயத்திலையுமே நிறைய நெருக்கடிகளை கடந்த காலகட்டத்தில் சந்திச்சிருப்பீங்க. இந்த மாதம் அனைத்து நெருக்கடிகளுமே உங்களை விட்டு விலகிடும். ராகு பகவானால புதிய நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவங்களால ஆதாயம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு எல்லாமே வெளிநாட்டு தொடர்புகள் நல்ல ஒரு நிலைமைக்கு உங்களை உயர்த்துவதற்கு உதவும். உங்களுக்கு உங்களோட உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் வாய்ப்புமே இந்த மாதத்தில் ஏற்படும். உங்களின் வாழ்க்கை துணையோடு இணக்கம் அதிகரித்து காணப்படும். கேது பகவான் சஞ்சாரத்தால் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சில புதிய அனுபவங்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகளுமே இந்த மாதம் அமையும். சுக்கிர பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததை விடவே வருமானம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சா, உங்களோட தொழிலை எப்படி விரிவுபடுத்தலாம், இல்லைன்னா அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் எப்படி ஓப்பன் பண்ணலாம், தொழிலை விரிவாக்க நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளையுமே வெற்றியடையும் வாய்ப்பு இந்த கார்த்திகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புமே உங்களுக்கு இருக்குது. புதிய வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சி உங்களோட கனவு நனவாகும். இல்லைன்னா வச்சிருக்கிற பழைய வண்டி மாற்றிட்டு கூட நீங்கள் புதுசாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். உங்களோட ஒவ்வொரு முயற்சியுமே வெற்றியடையும் வாய்ப்பை இந்த மாதம் பெற்றுக் கொடுக்கும். மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்துறது கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. விவசாயிகளுக்கு மாதத்தின் முற்பகுதியில் யோகமாகவும் பிற்பகுதியில் சின்ன சின்ன சங்கடங்களும் ஏற்பட்டு நீங்கும். எவ்வளவு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இருந்தாலுமே நீங்கள் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்கள்லையுமே கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும்.
உங்களுக்கு சந்திராசிரமம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும் காரியத்தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பெருமாளுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவோடு செயல்பட்டு உங்களோட அனைத்து வேலைகள்லையுமே வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிற உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கும் சனி பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு நிறைய நெருக்கடிகளை எல்லாமே ஏற்படுத்தியிருப்பார். இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகும் சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட உடல் நிலையில இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகிடும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த போட்டி பொறாமைகள் நீங்கும் ஒரு நல்ல மாதம். வழக்கு விவகாரங்களுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்ததை விடவே செல்வாக்கு நல்லபடியாக உயர்ந்து காணப்படும். உங்களோட ஒவ்வொரு செயல்கள்லையுமே தெளிவும் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். மற்றவங்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் உங்களோட பணிகள் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பும் அமையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விரைவில் முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்த்த மாற்றங்களை அடையக்கூடிய நல்ல மாதம். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் சூரிய பகவானும் உங்களோட முயற்சிகளில் வெற்றியை உண்டாக்குவார். வயது முதிர்ச்சியின் காரணமாக ஒரு சில நோய் நொடிக்கு நீங்கள் ஆளாகலாம். வாழ்க்கை துணையிலும் நண்பர்கள்கிட்டையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரணையாக செல்வதன் மூலம் உங்களுக்கு தேவையான வேலைகள் கூடிய விரைவில் நல்லபடியாக நடந்து முடியும். கூட்டுத் தொழில் ஆதாயம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு மாதத்தின் முற்பகுதி சாதகமாக இருக்கும். பிற்பகுதியில் கவனமாக செயல்படணும். மாணவர்களுமே படிப்பு விஷயத்தில் கவனத்தை செலுத்தணும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் காரிய தடைகள் விலக சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையுமே தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் ஒரு முன்னேற்றம் தரும் மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் உங்களோட நட்சத்திரநாதன் செவ்வாய் பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாமே லாபம் அடைய செய்வார். முடங்கி இருந்த தொழில்களை மீண்டும் இயங்க செய்வார். வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த வரவுகளையுமே பெற முடியும். ஆதாயம் அதிகரித்து காணப்படும் இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் போகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால மாதம் முழுவதுமே மூன்றாம் இடத்துல சூரியனும் ஆறாம் இடத்துல சனி பகவானும் சஞ்சாரம் செய்யறதுனால நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்க முடியும். டிசம்பர் மூன்று முதல் சுக்கிரனும் சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனாலையுமே வருவாயில் எந்த ஒரு தடையும் இருக்காது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனை நீங்கும்.
பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் ஒரு சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்பு விஷயத்தில் முழுமையான அக்கறையை செலுத்துறது நல்லது. உங்களுக்கு சந்திராசிரமம் டிசம்பர் பதிமூணாம் தேதி வர்றதுனால அன்றைய தினம் கவனமாக செயல்படணும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் ஏற்படும் காரிய தடைகள் விலக பரிகாரமாக நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை வளம் நிறைந்ததாக மாறும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகனது அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறட்டும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.